அரசியல் கட்சிகளின் தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் இன்றே சமர்ப்பியுங்கள். பாரத ஸ்டேட் வங்கிக்கு சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. அவங்க உத்தரவு போட்டாலும் சரி, அப்புறம் இந்த இவங்களாம் கும்பிடுவாங்களே, சாமி ஐ சாமி ஐ சாமி, அவரே வந்து உத்தரவு போட்டாலும் சரி, இங்கே ஒரு வயலும் கேட்க மாட்டான். உள்ளே நிறைய விஷயங்கள் அவன் எல்லாத்தையும் போய் படிச்சுன்னு நான் முட்டா பாய் கிடையாது. எனக்கு இருபத்தி எட்டு மணி நேரம், சாரி இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு பத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நான் செய்ய வேண்டிய வேலைகள், படிக்க வேண்டிய புஸ்தகங்கள் ஏகப்பட்டதுன்னா அப்படியே இருக்குது. இந்த கர்மத்து உள்ளாரெல்லாம் போய் படிச்சுக்கிட்டு கிடிச்சிக்கிட்டுலாம் எனக்கு இருக்க முடியாது. நான் இந்த ஹைகோர்ட்டு இல்லை, ஆயிரம் கோர்ட்டு வந்தாலும் எந்த தீர்ப்பு வந்தாலும் இங்கே ஒரு பயலும் ஃபாலோ பண்ண மாட்டோம். அது நிறைவேறவும் நிறைவேறாது. ரைட்டு, அடுத்த செய்திக்கு போகலாம். இடைநிலை ஆசிரியர்கள் போராட வாபஸ், ஹைகோர்ட்டில் அரசு தகவல். நீங்கள் வாபஸ் வாங்கினேன்னா வாங்காமல் போனால் என்ன, ஆசிரியர்களே சம்பள உயர்வுக்காக அதில் சம்பளம் வந்து ப கல்விக்கு காசு கேட்காதீங்க. கல்வி சொல்லிக் கொடுப்பதற்கு, இசையை கற்றுக் கொடுப்பதற்கெல்லாம் காசு வாங்காதது பார். காலம் ஒரு நாள் வெல்லும், அதை உன்னை கொல்லும். உன் ஸ்கூலில் உன் புள்ள படித்தா அதுக்கு அறிவு வராதுன்னு கார்பரேஷன் ஸ்கூல்லேருந்து போய் தனியார் ஸ்கூலில் சேர்க்குறேன். தனியார் ஸ்கூலில் படித்தது மாத்திரம் அமெரிக்காவில் போய் மயிரை பிடுங்குத, அங்கேயும் போய் தண்ணியை போட்டு ஊசி போட்டு போய் நார்த் அமெரிக்காலாம் பார், ஹோம்லெஸ் அப்படியே ஜாம்பி மாதிரி தான் இருப்பான். ஜாம்பி இல்லை ஜாம்பி லட்சக்கணக்கில் சுற்றி இருக்கிறான். இங்கே அதே மாதிரி குழந்தைகள் குடிப்பதை, ஸ்கூலில் கத்தியை வைத்து கொண்டு சுற்றி கொண்டிருப்பதை தடுக்காமல், அதற்காக போராடாமல் அதை விட்டு விட்டாய். காலம் வெல்லும் ஒரு நாள் அது உன்னை கொல்லும். உன்னை போன்ற ஆசிரியர்களை காசு வாங்கி கொண்டு கல்வியை தராத போன உன்னை போன்ற ஆசிரியர்களை இசை மேதை காசு வாங்கி இசை சொல்லி நல்லா சாவிங்க சாவிங்க சாவிங்க. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். மத்திய மந்திரி ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். கவலைப்படாதீங்க மீனவர்களே, கவலைப்படாதீங்க. இந்த புத்த சித்தனா ஏதோ ஒரு ஒரு புக்ஸில் எழுதி வச்சுருக்கான். ராவண பூமி தானே அது இலங்கை. முதல்ல அதான் கடல் உள்ள போக போகுது, அழிய போகுது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் எழுதி வச்சுருக்கானுங்க. அவரு என் கனவுல கூட சில நேரத்தில் அவனுங்க சாவணுன்னு தான் சொல்லுவோம். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அது ஏழு வேணும்னு சொல்லிட்டு கப்பல் கிப்பல் அங்கே இஸ்ரேலில் அந்த அந்த மொசாட்டு அவங்க என்னென்னமோலாம் வாங்கி கொடுத்தார். போனார் வந்தார். சாவறதுக்கு முன்னாடி கூட இந்த ராஜீவ்காந்தி நேரு குடும்பம் ரொம்ப மோசமாக டேஞ்சரஸ் குடும்பம். நேரு குடும்பம் ரொம்ப தவறான குடும்பம். அதனால தான் அந்த குடும்பத்துக்கு நிறைய பெரிய பெரிய இழப்புகளை எல்லாம் சந்தித்தார்கள், இனியும் சந்திப்பார்கள். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க மீனவர்களை. மீன்பிடி நகர இலங்கை நகரம் அழியும். சென்னை விருகம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் வழக்குகளில் பறி முதலான மோட்டார் சைக்கிள்கள் மாயம். மூணு போலீஸ்காரர்கள் பணி இடை நீக்கம். டிராஃபிக் ஸ்டேஷனில் இருக்க முடியல, டிராஃபிக் அடைஞ்சாலான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சமூகத்துறை, ஏதோ ஒரு துறை, அறநிலைத்துறை, ஏதோ ஒன்றா மைதானம் காலி மைதானம் கொண்டு போய் வச்சுருக்காங்க. எடுத்துன்னு போய் ஒரு நூற்றுக்கணக்கான வண்டி, அது ஒரு அஞ்சு வண்டி காணும் போல இருக்குது.
தமிழர்களோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பா, ஆமாம், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை கருணாநிதி அவர்கள் அந்த காலத்தில் அந்த மலையாளி எங்கே, அந்த மலையாளி எங்கே, அவர் இருக்கும்போதெல்லாம் பேச மாட்டார். இல்லாத அந்த தொப்பிக்காரன் எங்கே? ஆனால் அந்த மலையாளி என்பவர் இலங்கையில் பிறந்து தஞ்சைக்கு வந்து தமிழ்நாட்டை பச்சை தமிழன் நான் என்று சொல்லி தமிழ்நாட்டை பா உயர்த்தினவர். போய் பாருங்கள் இளைஞர்களே, எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய சரித்திரத்தை பாருங்கள், சரித்திரத்தை படியுங்கள். நாடு கட்டி குடிச்சவராக போயிட்டு இருக்கு. தேர்தலையொட்டி விலையை குறைத்தது போல பிரதமர் மோடி அறிவிக்கிறார். சமையல் கிளாஸ் சிலிண்டர் விலை ரூபாய் நூறு குறைப்பு அப்பட்டமான மோசடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. இப்போ கூட யாருக்கும் அவர் ஏதோ உதவி தான் கொடுக்குறாரு. ஆனால் தமிழக முதல்வர்களே, முதல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பேசாதீங்க. அறுபத்தொம்போதுன்னு நினைக்கிறோம். உங்கள் அப்பா ஜெயிச்சிட்ட உடனே அவர் ஒன்றும் ஓட்டு கட்டலாம் போட்டு ஜெயிக்கல. அண்ணா கூட இல்லை, வேறு வழியில் அவர் வந்தார் அப்படி தான். மக்கள் ஒன்றும் அவரெல்லாம் தேர்ந்தெடுக்கல. அதை விடுங்க. அப்போ மேடையில் முதல் மீட்டிங்கில் பேசுகிறார். பேசும்போது சோழையப்பா சோழையப்பா நீ சோழையப்பனாக வாழணும், அதாவது சொத்து சேர்க்கணுமா, கார் வாங்கணுமா, லேண்டு வாங்கணுமா, அது வாங்கணுமா, என்ன அப்படி பேசுகிற எம்ஜிஆர் இதை கேட்டு அழுது விட்டார். ஐயோ, சப்பான ஒருவருக்கு நான் நண்பனாக இருந்து விட்டேனா? இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு பேசாதீங்க. அன்றிலிருந்து இன்று வரை திமுகவுக்கு ஒரு துளி கூட நல்ல பேர் கிடையாது, துளி கூட நல்ல பேர் கிடையாது. போய் கேளுங்க, உங்கள் முன்னோர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, போய் கேளுங்க, வீடியோ பாருங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைப்பு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. நல்லா நிறுத்தி வைங்க, நல்லா நிறுத்தி வைங்க சுப்ரீம் கோர்ட் அவர்கள், நல்லா நிறுத்தி வைங்க. விவர்ஸ் இளைஞர்களே நல்லா புரிஞ்சுங்க. நிறைய இங்கே பாருங்க, உலகம் அழியுன்னு சொல்லிட்டு கிபி எழுபதாம் நூற்றாண்டு, கிபி எழுபதில் சொன்னாங்க. யார் சொல்கிறது அதை? கலீலியன் ஒருத்தன், கலீலியன் சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார், ராபி. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க. எப்போ நூற்றி முப்பதில், முந்நூற்றி தொண்ணூத்தொன்னில், ஐநூறில், ஆயிரத்தில், ஆயிரத்தி முந்நூற்றி ஆறில், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில், ரெண்டாயிரத்தில் இப்படி போகுது. அப்புறம் இவரு கூட நம்மால் யார் அறிவியல் பூர்வமாக தனித்து கணிப்பினை வெளியிட்டுள்ளார் யார்? ஐசக் நியூட்டன். அவர் கூட இப்போ ரெண்டாயிரத்தி அறுபதில் அழின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நாளைக்கு தாங்காது. இதெல்லாம் பாவம் இளைஞர்களே, போய் பாவம்டா நீங்கள், பாவம்டா நீங்கள். விதிமுறைகளை வெளியிட்டது மத்திய அரசு. குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வந்தது, கண்டிப்பாக வரணும். ஆமாம், அன்பான இளைஞர்களே, நான் வந்து உங்களுக்கு தகப்பன் மாதிரி, நீங்கள் நிறைய படிக்கணும், புரியுதுங்களா? ஆமாம், அலெக்சாண்டர் வந்தது, கிரேக்க மன்னன் அலெக்சாண்டர் வந்ததுக்கப்புறம் செங்கிஸ்கான் ஒருத்தன் வந்தான், அதுக்கப்புறம் தைமூர்னு ஒருத்தன் வந்தான். அதெல்லாம் மகளா மிகப்பெரிய கொள்ளையடிக்கவே வந்தவர்கள். ஆமாம், இமயமலையை தாண்டி சிந்து நதிக்கரையை தாண்டி வரணும்னா அவ்வளோ கஷ்டம். வந்தானுங்க, திருடினானுங்க. வெள்ளைக்காரன் வந்தான் பாவம், அல்லக்கை மன்னர்கள் அந்த காலத்தில் இருந்த மன்னர்கள் சொன்ன வேலைகளை செய்து கொடுத்தான். அவன் வியாபாரத்துக்கு தான் வந்தான். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம அயோக்கிய பசங்க யார்? நம்ம மக்கள் இருக்கிறான் பாரு, நம் அவன் தான் உன்னை காலங்காலமாக அடிமையாக கொத்தடிமையாக குடியும் கஞ்சாயம் கொடுத்து உன்னை அடிமையாக வச்சுன்னுக்கிறான். ஸோ தயவு செஞ்சு இளைஞர்களே, குடியுரிமை ரொம்ப முக்கியம். தீவிரவாதியை தான் அதை எதிர்ப்பாங்க. விலாசம் முக்கியம் இல்லையா? விலாசம்னு ஒரு சினிமா படம், அஜித் நடித்த படம், போய் பாருங்கள். காவிரி நீர் விவகாரம், நாங்கள் முட்டாள்கள் அல்ல. யார் சொல்கிறது? கர்நாடக துணை முதல் மந்திரி பேட்டி. கர்நாடகாவில் தண்ணி இல்லைன்னு வைங்க, பாவம் பெங்களூரில் தண்ணி கிடையாது. நாளைக்கு நமக்கும் வரப்போகுது, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கிறாருங்களே, அப்போது அவர் ஆட்சியில் இருந்தப்போ என்டிஆர், அவர் அவரோட ஃப்ரெண்டு தான் எம்டிஆர், தெரியல நடிகர். அங்கே வந்து அவர் தேர்தல் தேர்தலெல்லாம் ஜெயிச்சு வர போகிறாரு. ஆனால் தேர்தல் செலவுக்கு பணம் இல்லை. அப்போ வந்து எம் எம்ஜிஆர் அவர் கூப்பிட்டு பேசுகிறாரு. எப்படி பேசுகிறாருனாக்கா, என்னங்க அப்படிங்கன்னா, ஆடா செலவு இல்லை, ஆ ரைட், ஒரு பத்து கோடி ரூபாய் வேணுமே தூக்கி கொடுக்குறாரு, போங்க செலவு தேர்தலில் செலவு பண்ணுங்க. அதே மாதிரி அவர் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து ஒரு ஒப்பந்தம் ரெடி பண்ணுறாரு. கிருஷ்ணா நீர் நதி நீர் வந்து திட்டத்தில் ஒப்பந்தம் கொடு, எங்கள் நாட்டு எங்கள் நம் தமிழ்நாட்டுக்கு தண்ணி இன்றைக்கும் தண்ணி வந்து நிற்குது. இப்படி நினச்சிருந்தா முதலமைச்சருக்கு அவ்வளோ இன்றைக்கி அதான் இந்தியாவில் இருக்கிற எந்த முதலமைச்சருக்கும் ஒரு நல்ல வழக்கம் பழக்கங்களுக்கெல்லாம் கிடையாது. அதுதான். மீண்டும் அமைச்சர் ஆகிறாரா பொன்முடி? சபாநாயகர் அப்பாவு ஆலோசனையா. தயவு செஞ்சு இளைஞர்களே, என் குழந்தைகளே, சோறு இல்லாமல் உன்னை அடிமையாக்கி கொத்தடிமையாக்கி கஞ்சா தண்ணி இன்னி அனைத்தையும் கொடுத்து ஓட்டை தவிர நீ வேறு எதையும் போடக்கூடாதுன்னு ஆக்கிடுச்சு இந்த நாடு. அந்த ஊரில் பொன்முடியை போய் இதோடு பாப்பாட்ட கேட்டால் கூட அந்த ஊரில் பொன்முடியை பற்றி சொல்லும். எம்எல்ஏ ஆகலாமா, மந்திரி ஆக முடியாது, எம்எல்ஏ ஆகலாமான்னு பார்க்குறாங்க. தயவு செஞ்சு கவர்னர் அவர்களே, நீங்கள் ரொம்ப நல்ல மனிதன் எனக்கு தெரியும். ஆமாம், அப்படி ஒரு சந்தர்ப்பம் நீங்கள் கைது போட தான் அவர் ஆக முடியும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் ராஜினாமா செஞ்சுட்டு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கும் குழந்தைங்களா இருக்கும்ல, உங்களுக்கு குழந்தைங்க இருக்கும்ல, அதுங்க வாழ் வாழ்வு எதிர்காலம் என்ன ஆகும்? ஆ, இப்படிப்பட்டவர்கள் வேண்டாம், பதிவு ராஜினாமா செஞ்சுட்டு போயிடுங்க. பள்ளிகளிலேயே இனி ஆதார் பதிவு பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியீடு. நல்ல விஷயம். ஆமாம் ஆமாம், ஆதார் பதிவு, அப்புறம் அந்த ஒரு இந்த இந்த ரெக்டினா அந்த மாதிரி, அப்புறம் ரேகை அந்த மாதிரி விஷயம் ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த ரெக்டினா பதிவு, அந்த பதிவு, ஒவ்வொரு கட்சிக்காரன் ஒன்றரை கோடி ரெண்டு கோடி தொண்டர்கள் அப்படின்னு சொல்கிறானே, அந்த ஆதார் பதிவு இருக்குது, இந்த பதிவு இருக்குது, இந்த பதிவு இருக்குது, பணம் கா யார் யார்கிட்ட எவன் எவன் எந்தெந்த கட்சிக்காரன் அத்தனை பேரும் ஆயிரம் கோடி லட்சம் கோடி சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த பினாமி அப்படின்ற எவன் இருப்பான் அந்த கட்சிக்காரங்களுக்கு, அவனுக்கு தெரியாமையா அவன் ஃபோன் நம்பர் அவன் அட்ரஸ் எடுத்து பேங்க்கில் ஒருத்தன் ஒருத்தன் போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு போட்டு வச்சுருப்பான். அவனுக்கே தெரியாது, அவன் படிக்காதவன் தானே. ஸோ இது வெரி சிம்பிள். ஒரு சினிமா படம், ரோடுன்னு ஒரு சினிமா படம், ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா படம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஒரு ரேஷன் கார்டு இல்லாத மயிறு கார்டு அதை வாங்கி தரேன் இது வாங்கி தரேன், அவனுக்கே தெரியாமல் ஒருத்தன் ஒருத்தன் பேர்லையும் கோடிக்கணக்கான பணங்கள் இருக்குது. இந்த ஷாதிக்கு ஜாபர் ஷாதிக்கா அவன் யார் யார்கிட்ட கொடுத்தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாதா என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட இலக்குகளை தாக்கிவிட்டு உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி ஃபைவ் ஏவுகணை சோதனை வெற்றி, விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. நானும் பாராட்டுகிறேன். ஆமாம், எப்படி இருந்தாலும் உலகப்போருன்றது ரொம்ப, மூன்றாவது உலகப்போர் என்பது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வரலாம், நாளைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், அந்த ஒரு வாரத்தில் கூட வரும். ஆனால் கண்டிப்பாக வரும், நிச்சயமாக வரும். அதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் முன்னேற்பாடாக இருப்பதற்கு ஓகே. ஆனால் அதுக்கு முன்னால் அந்த உள்நாட்டில், நம்ம நாட்டில் நம்ம பிள்ளைங்க இந்தியா உள்ளார கஞ்சாவில் மாட்டிக்கின்னு, ஊசியில் மாட்டிக்கின்னு, அப்படின்னு பத்தடினா மயிட்டுன்னு ஏதோ ஒன்று சாவுதுங்க. ஆமாம், எல்லாம் சொல்கிறான், யார் பெரிய பெரிய எல்லாம் சொல்கிறான். ஆமாம், அவர் இஸ்ரேலிலிருந்து வாங்கப்பட்ட பெகாசஸ் சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் மூலமாக எல்லாரையும் ஒட்டு கேட்குறாருன்னு. இங்கே நடக்கிற இந்த குற்றத்தை உங்களால் தடுக்க முடியலையே பிரதம மந்திரி அவர்களே, ப்ளீஸ். நம்ம பிள்ளைங்க சாவுதுங்க, இது ரொம்ப முக்கியமாக. போர் வரும்போது பார்ப்போம், முதல்ல நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றுங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த ப ஜனதாவையும் அதிமுகவையும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை. இவர் இப்படி தான் பேசுவார், இவங்க அப்பா அதை விட அதிகமாக பேசுகிறார். எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் இல்லைங்க, அதுக்கு முன்னால் ஒரே ஒரு மந்திரி கூட திருட முடியாது. அது அப்படி போய் திருடிட்டு வந்தான்னா அவனுக்கு உள்ளே கூட்டு வச்சு பொட்டியை வாங்கிக்கிட்டு ரூமில் வச்சு சவுக்கில் அடிப்பார். இளைஞர்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது, போய் பாருங்கள், கூகுளில் தேடுங்க. அதை பற்றி நம்ம சொல்லவில்லை. மோடி அவர்கள் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி காஷ்மீர் இன்றைக்கி நல்லா இருக்குது. அதிமுக ஆட்சியில் இன்றைக்கும் அவர் ஃபோட்டோவை வச்சு ஏமாத்தினுக்கிறானுங்க, கோடி கோடியாக பினாமிங்கிட்ட கொடுத்து வச்சுருக்காங்க. மூன்றாம் உலகப் போர் வந்து தான் அதை இவனுங்க திருப்பி கொடுப்பானுங்கன்னா அது ஒரு நடக்கட்டும். அப்படி இல்லையா ஒழுங்கும் எம்ஜிஆர். ஆமாம், எல்லாத்தையும் கண்டுபிடிப்பார், ராஜதந்திரி அவர். ஒழுங்காக சொல்லிட்டேன், இவர் ஏதாவது சொல்லிட்டு போட்டோம் பாவம். ஆமாம், ஏங்க எப்படிங்க குடியுரிமை திருத்த சட்டம் வராமல் தீவிரவாதி யார் என்று எப்படி அடையாளம் காண்பது? எப்படி அடையாளம் காண்பது? தீவிரவாதத்துக்கு இவர் ஆதரவு காட்டுறாரா? பள்ளி கல்வித்துறை முகநூல் பக்கம் திடீர் முடக்கம், நடிகர் விஜய் திரைப்பட காட்சிகள் வெளியானதால் பரபரப்பு. ஐயோ கொடுமையாக இருக்குது. அந்த ஏதோ ஒரு கதை ஒன்று, அது என்னன்னு சரியானு தெரியாது கதை. அதாவது ஒரு சரக்கு பாட்டிலு, ஒரு குட்டி பாப்பா, ஒரு ஃபிகரு. அப்போ டேய் உனக்கு சரக்கு வேணுமா, ரைட்டு சரக்கு துண்ணு, குழந்தை வேணுமா குழந்தை தின்னு, இங்கே போய்டு, ஃபிகர் இருக்குது என்ஜாய் பண்ணுறேன் என்ஜாய் பண்ணு. அவன் வந்து என்ன பண்ணான்னா, குழந்தைய எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கலாம், ஃபிகர் கூட ஜாலியாக போய் இருந்திருக்கலாம். அதை விட்டு சரக்கு குடிச்சிட்டு இருக்கிறான். சரக்கு குடிச்சிட்டு போதை ஏறி போய் ஆமாம் அந்த அந்த ஃபிகர் கிட்ட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டான். அப்புறம் அந்த குழந்தையும் கொன்னுட்டான். அந்த சரக்கு எவ்வளோ ஒரு மோசம். அப்படி தாங்க இந்த முகநூல், இந்த Facebook, Twitter, Instagram, X X, குக்கு புக்கு இதெல்லாம் என்னைக்கு வந்ததோ அன்றைக்கி குழந்தைகள் நாசமாக போய்விட்டார்கள். தடை செய்யப்பட வேண்டியது. சீனா சீனான்றாங்க, நாலே நாலு நெட்வொர்க்கு தான் இருக்குதுங்க, நாலாயிரத்தி ஐநூறு நெட்வொர்க் இருக்குது. அடச்சி. My dear beautiful peoples, ஆயிரத்தி ஐநூறு வீடியோங்க மேலே நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஏகப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே லென்த்து வீடியோ. இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து, ஆமாம், மூன்றாம் உலகப் போரை பற்றி நாஸ்ட்ரடாமஸுடைய கணிப்பு என்ன என்பதை பற்றி பேச போகிறேன். அது ஒரு பெரிய வீடியோ, லென்த் வீடியோ. அதை நீங்கள் சின்ன வீடியோவாக பார்க்க மாட்டீங்க, அதுவும் என் வீடியோ சுத்தமாக பார்க்க மாட்டீங்க. அப்புறம் நான் எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. பதினஞ்சாயிரம் வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னால யூடியூப்பில் வந்து எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை எனக்கு பேமெண்ட் கொடுப்பாங்க. எவ்வளோ தெரியுமா? Two dollars. Two டாலர்ஸில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, நம்ம நாட்டு காசுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு வச்சுங்க. நான் அதற்காக வீடியோ போடுவது இல்லை. நான் உலக மக்களின் நன்மைக்காக, நான் இயற்கையின் பிள்ளை, என் பிள்ளைகள் நீங்கள், என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு துன்பமும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு சேனலை நடத்தின்னு இருக்கிறேன், காசுக்கு அல்ல. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். My dear beautiful viewers, பணத்தை காட்டிலும் குணம் ரொம்ப முக்கியம். அதனால் எனக்கு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை ரொம்ப பிடிக்கும். நான் பசியில் வாடினவன். நாலு நாள் அஞ்சு நாள் சம்டைம்ஸ் ஒரு ஒரு வாரம் கூட சு பச்சை தண்ணி கூட கிடைக்காது. நான் நிறைய சுற்றினேன். பக்கிரி சொல்லுவாங்களே அந்த மாதிரி எங்கேயோ சுற்றியிருக்கேன். ஏழைகளை ஏழைகளுடன் ரோடில் பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் படுத்திருக்கேன். சோத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் எனக்கு எம்ஜி ராமச்சந்திரன் ரொம்ப பிடிக்கும். ஜோதிடர் அப்படின்னு சொன்னால் நாஸ்ட்ராம பிடிக்கும். நம்ம ஊர் ஜோசியம்லாம் பிடிக்காது. நாஸ்ட்ரடாமஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேதை என்று சொன்னால், மகா சிந்தனையாளர் என்று சொன்னால் சாக்ரட்டிஸை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். மற்றபடி என் இளைஞர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். என் இளைஞர்களே, வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு உங்களிடம் ஒரு கோரிக்கை இருக்கிறது. My dear beautiful peoples, எவ்வளவோ வழிபாடு தலங்கள் இருக்கிறது, ஆலயங்கள் இருக்கிறது. எல்லாருமே கேட்டு வாசலில் ஒரு கவுண்டர் வச்சுட்டு, ஆமாம், ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவா இருந்தால் தான் கோயில் உள்ளே போக முடியும், வழிபாடு தலங்கள் உள்ளே போக முடியும் என்று இருந்தால் ஒருவர் போவார்களா? விஐபி தரிசனம் விட்டுருங்க. இப்போ இது வண்டலூர் ஜூவில் போகணும், டிக்கெட்டு போய் ஏற்றிட்டாங்க போல இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஆமாம், ஆனால் துட்டு கொடுத்தா தான் உள்ளே போக முடியும். லட்சம் பேர் கூட போவான். இதே மாதிரி அவ்வளோ சமாதிகள் இருக்கிறது உலகம் முழுக்க. எல்லா சமாதியும் ஆமாம். ஃபார் எக்ஸாம்பிள் எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதி, டிக்கெட் கவுண்டர் வச்சுட்டு, ஆமாம், அம் நூறுரூபா டிக்கெட்பா, டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனால் ஒரு ரூபாய் போவானா? ஒரே ஒரு ரூபாய் போவானா? யோசித்து பாருங்கள் என் பிள்ளைகளே, ரொம்ப கஷ்டம். இளைஞர்களே, வாலிப பெண்களே, தயவு செய்து உற்று நோக்குங்கள் உங்கள் குழந்தைகள், நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் பசியில் பட்டினியில் வாடுகிறது. பசியை பற்றி நான் அறிந்திருக்கிறேன்.
வருங்கால தூண்கள் உலகின் மிகப்பெரிய ஸ்தானத்தில் உள்ளவர்கள் நீங்கள் கொத்தடிமைகளாக மாறுவதில் அர்த்தம் இல்லை. தயவு செய்து, இது எலெக்ஷன் டைம். உங்களில் ஒருவர் சினிமா படத்தில் சொல்கிறான், ஒருவன் வருவான், ஒருவன் வருவான், ஒருவன் வருவான். அந்த ஒருவர் ஏன் உங்களில் வர மறுக்கிறீர்கள்? ஏன் ஒன்றாக எல்லாரும் திரள மாட்டீங்க? ஒரு மாட்டு சண்டைக்கு போய் பீச்சில் உக்காந்து சண்டை போட்டு இருந்துருங்க. மனிதன் செத்து கொண்டு இருக்கிறான், உன் குழந்தைகள் அழிந்து கொண்டு இருக்கிறது குடிபோதையில், உன் கண்ணெதிர்க்க சாவுது. ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறீங்க? சொல்லுங்கள், ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறீங்க? My dear beautiful peoples, உலகத்தை பார்க்காதீர்கள். சரித்திரம் வேணாம், புஸ்தகங்கள் சும்மா படித்தா போதும், ஃபாலோ பண்ண வேணாம். உன்னை ஃபாலோ பண்ணு, உன்னையே நீ அறிவாய். ஆமாம், உண்மையை கொன்று விட்டு அதன் கல்லறையில் நீ நின்னா என்ன வரும்? ஒன்றும் வராது. உண்மைக்காக உன் உயிரையும் கொடுத்து பார். உண்மைக்காக நான் என் உயிரையும் தருவேன். இந்த செகண்ட் கூட எடுத்துக்கோ. ஆனால் இந்த உலகம் பிரிவினையாகக்கூடாது. காற்று தண்ணி, உன் காற்று பாரு, இந்த ஐம்பூதங்களும் பாரு, எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் பொதுவாக செய்கிறது, எல்லாருக்கும் பொதுவாக தருகிறது. ம் தயவு செஞ்சு உன் பிள்ளைகளுக்காக, உன் குழந்தைங்களுக்காக, அதோடைய எதிர்காலத்துக்காக, அதோடைய அடிமைத்தனம் விலக வேண்டும் என்பதற்காக, உன் குடும்பத்தாருக்காக, உனக்காக கொஞ்சமாவது சிந்தித்துப்பார். என்ன செய்ய வேண்டும்? முடிவெடு. வியூவர்ஸ், செய்திகள், பேப்பர்ஸ், புத்தகங்கள், புராணங்கள், மீடியா எல்லாமே பாதி பொய், பாதி பொய், பாதி மெய். சொரிஞ்சு விட்டுட்டு கால் பிடிச்சி விட்டுட்டு சோறு துண்ணுறதுக்கு எல்லாம் பெரிய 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 எல்லாம் பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாம் கூட அது அதுதான். ஆமாம், பெரிய பெரிய சேனல்கள் பாவம் பிச்சை எடுக்கிறாங்க அவங்க. ஏதோ நீ ஏதாவது வீடியோ வீடியோ போட்டால் அந்த வீடியோ மேலே அவங்க ஏதாவது ஆடை கீடை போட்டு அப்படி காலத்தை ஓட்டுவாங்க. So my dear beautiful peoples, அவங்கள விடு. ஆமாம் விடு, நான் பொய், நீ பொய், எல்லாமே பொய். ஆமாம், இங்கே எல்லாமே பொய் தான். Nobody is nobody is perfect over here. யாரும் இங்கே பர்ஃபெக்டாக இருக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ தயவு செஞ்சு உங்கள் எல்லாரையும் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், எல்லாமே பொய். கொஞ்சமாவது உண்மைக்கு இடம் கொடுத்து மனதை, உடலை, ஆரோக்கியத்தை பேண வேண்டும் என்று முடித்துக்கொள்கிறேன்.